சுவையான கண்டென்ஸ் பால் தயாரிப்பு தொழிற்சாலையில் அதை எப்படி தயாரிக்கிறார்கள்? வாருங்கள் பார்க்கலாம். கண்டென்ஸ் பாலை உருவாக்கியவர் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் Gail Borden Junior Gail Borden Junior ஆவார். அவர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டில் இதை கண்டுபிடித்தார். அவரது கண்டுபிடிப்பு மூலம் பாலை வெப்பக்காற்றில் ஆவியாக்கி அதில் சர்க்கரை சேர்த்து அதிக காலத்துக்கு கெடாமல் பாதுகாக்கும் முறையை உருவாக்கினார். கண்டென்ஸ் பால் குறிப்பாக அமெரிக்க குடியரசு போரின் போது நீண்ட நாட்கள் பாதுகாக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவாக பயன்படுத்தப்பட்டது. போர்டன் இன்க் என்ற நிறுவனம் பின்னர் கண்டென்ஸ் பால் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்தது. பால் சேகரிப்பு மற்றும் பரிசோதனை. பால் பண்ணைகளில் இருந்து புதிய பால் சேகரிக்கப்படுகிறது. பால் தரம், கொழுப்பு மற்றும் மாசு உள்ளதா என பரிசோதிக்கப்படுகிறது. நியமனத்துக்கேற்ப மாற்றம் ஸ்டாண்டர்டைசேஷன். பால் கொழுப்பின் அளவை மற்றும் திண்மத்தை சரிசெய்வதற்காக கிரீம் அல்லது ஸ்கிம் மில்க் சேர்க்கப்படுகிறது அல்லது அகற்றப்படுகிறது. பாஸ்சரிகரிப்பு பாஸ்டரைசேஷன். பாலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நோய்காரக கிருமிகளை அழிக்க பால் சூடாக்கப்படுகிறது. இது எழுபத்திரண்டு முதல் எழுபத்தைந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலையில் பதினைந்து முதல் இருபது வரை வினாடிகள் வரை நடைபெறும். சர்க்கரை சேர்க்கை ஸ்வீட்டன் கண்டென்ஸ்ட் மில்கிற்காக. இனிப்பான கண்டென்ஸ் பால் தயாரிக்க சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. சர்க்கரை சேர்க்கை பாலின் நீண்ட கால பாதுகாப்பிற்கும் சுவைக்கும் உதவுகிறது. ஆவியாக்கம் இவாபரேஷன். பாலில் உள்ள ஐம்பது முதல் அறுபது விழுக்காடு வரை நீரை நீக்க வாக்கியூம் ஆவியாக்கி பயன்படுகிறது. இதன் மூலம் பால் தடிப்பாகும். ஒன்றுபடுத்தல் ஹோமோஜனைசேஷன். பாலை ஒரே நேர்த்தியுடன் திரவமாக்கும் பொருட்டு கொழுப்பு அணி சிறிதாக்கப்படுகிறது. குளிரூட்டல் கூலிங். ஆவியாக்கப்பட்ட பால் மிக வேகமாக குளிரூட்டப்படுகிறது. இது கிருமிகள் வளர்வதை தடுக்கவும் தரத்தை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது.
பேக்கேஜிங் பேக்கேஜிங் தயாரிக்கப்பட்ட பால் சுத்தமான தாழ்த்தப்பட்ட கான்களில் அல்லது பாட்டில்களில் நிரப்பப்படுகிறது. நீர்க்கட்டி மற்றும் sealing sterilization and sealing. Packaging செய்யப்பட்ட பால் நீண்ட கால பாதுகாப்பிற்காக வெப்பத்தால் சுத்திகரிக்கப்படுகிறது. பின்னர் குவாளிகள் முடிக்கப்பட்டு லேபிள் செய்யப்படுகிறது. தர நிர்வாகம் குவாலிட்டி கண்ட்ரோல். இறுதி தயாரிப்பு சுவை, தடிப்பு மற்றும் பாதுகாப்பு தரநிலைகளை பூர்த்தி செய்தது என உறுதிப்படுத்தப்படுகிறது. சேமிப்பு மற்றும் விநியோகம் ஸ்டோரேஜ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன். தயாரிப்பு வெப்பநிலையை கட்டுப்படுத்திய கிடங்குகளில் சேமிக்கப்பட்டு பிறகு சந்தைக்கு அனுப்பப்படுகிறது. இந்த செயல்முறைகள் தரமான மற்றும் நீண்ட காலத்திற்கும் பயன்படுத்தும் தயாரிப்புகளை உருவாக்க உதவுகிறது.